ரெடியா? கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று ஒரு பாஸ்டரை பார்க்கும்படியாக வந்திருந்தேன். இப்போ இதை பார்த்த உடனே ஒரு வேப்ப மரத்தை பார்த்ததும் எனக்கு நல்ல வேத வசனத்துலேருந்து ஒரு வார்த்தை ஞாபகம் வந்துச்சு. பாருங்க, இதை கடிச்சு சாப்பிடும்போது ரொம்ப கசப்பாக இருக்குது, சாப்பிட முடியாது. அதே போல தான் யாத்திராகமம் 15வது அதிகாரம் 23வது வசனத்தில் பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்தை தாண்டி சந்தோஷமா வராங்க. ஊற்று தண்ணீரே சந்தோஷமா வந்து அவர்கள் பாட்டு, அது மாத்திரமல்ல ஆண்டவரை துதிச்சு சந்தோஷம் வெளியே வராங்க. இப்போ துதிச்சு துதிச்சு வாயெல்லாம் காஞ்சு போச்சு, தண்ணி தாகம் எடுக்குது. இப்போ தண்ணிக்கு எங்கே போவோம் எங்கே போவோன்னு பார்த்தா மாராவுக்கு வந்துட்டாங்க. இப்போ அங்கே பார்த்தா தண்ணி ஒரு பெரிய ஒரு ஊற்று பொங்கி பொங்கி வருது தண்ணி. ஆனால் அங்கே போய் ஓடி எல்லாரும் போய் ஓடி போய் குடிக்க போகிறாங்க. தண்ணியோ பயங்கர கசப்பு, பயங்கர கசப்பு, குடிக்க முடியல. இந்த வேப்ப இலை சாப்பிட்டா எப்படி கசப்பாக இருக்கோ அதே போல் கசப்பு, ஒன்றுமே செய்ய முடியல. ஓ, ஜனங்களுக்கு மறுபடியும் ஒரு முறுமுறுப்பு உண்டாகுது, வேதனை உண்டாகுது. ஏன் தெய்வம் நம்முடைய வாழ்க்கையில் இப்படி செய்கிற? மறுபடியும் மோச இடத்துல போய் முறுமுறுக்கிறாங்க. மோச உடனே என்ன செய்கிறான்னு ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறாரு. ஆண்டவர் என்ன செய்யறது? அப்போ ஒரு மரத்தை காமிக்கிறார், அதை வெட்டி அதில் போடு அப்படிங்கிற. போடையும் குடிங்க அப்படிங்கிற, குடிச்சா மதுரமாக மாறிடுச்சு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை அந்த மாராவின் தண்ணீரை போல கசப்பாக இருக்கலாம். யாரும் விரும்பப்படாத ஒரு நிலவரத்தில் நீங்கள் இருக்கலாம். யாருமே என்னை நேசிக்கலையே, யாருமே என்னை விரும்பலையே, நான் ஒரு வெறுக்கப்பட்ட நிலவரத்தில் இருக்கிறேனே, நான் ஏன் இந்த உலகத்தில் இருக்கணும், ஏன் இந்த உலகத்தில் வாழணும்? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற அவர் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கை மதுரமாக மாறும். கசப்பான வாழ்க்கையை மதுரமாக மாற்றுகிற ஒரே ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்துதாங்க. அந்த இயேசு கிறிஸ்துவை நீ உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. இயேசு உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றுவார். எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க விதமாக ஆராய்ந்து பார்க்க முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று இந்த மாத வாக்குத்தத்தத்தின்படியே உங்களுடைய வாழ்க்கை இந்த வாரத்துல அவர் பெரிய காரியத்தை செய்வார். பெரிய ஒரு மாற்றம் உங்களுடைய வேலைகளிலும் குடும்பத்திலும் உங்கள் பிள்ளைகளுடைய குடும்பங்களிலும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் எதுலனாலும் சரிங்க, கசப்போடு இருக்கிறீங்களா? வேதனையோடு இருக்கிறீங்களா? இல்லை அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கசப்பா, சண்டையா, சச்சரவா, கணவன் மனைவிக்குள்ள சண்டையா, சச்சரவா, கசப்பா, கசப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நான் ஒரு மதுரமான வாழ்க்கை உங்களுக்கு தர விரும்புகிறேன். மதுரமான ஒரு ஆசீர்வாதம், ஒரு பிஸ்னஸுடைய ஒரு வாழ்க்கை, ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமான மதுரமான ஒரு பிஸ்னஸாக தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போறாருங்க. உங்க தொழில் ஆசீர்வதிப்பார், குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இயேசுவை நீ உறுதியாக பற்றி கொள்ளுங்க. இயேசுவை நீ உறுதியாக பற்றி கொள்ளும் போது உங்களுடைய வாழ்க்கை அப்படியே மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.